देवाची द्वारी उभा क्षणभरी, देवाची द्वारी उभा क्षणभरी, तेणे मुक्ती चारी साधिये या, तेणे मुक्ती चारी साधिये या, तेणे मुक्ती चारी साधिये या, तेणे मुक्ती चारी साधिये या. हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा, हरी मुखे म्हणा, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी. असोनी संसारी जीवे वेगु करी, असोनी संसारी जीवे वेगु करी, वेदशास्त्र उभारी बाया सदा, वेदशास्त्र उभारी बाह्या सदा, वेदशास्त्र उभारी बाह्या सदा, वेदशास्त्र उभारी बाया सदा. ज्ञानदेव म्हणे व्यासाचिये खुणा, ज्ञानदेव म्हणे व्यासाचिये खुणे, ज्ञानदेव म्हणे व्यासाचिये खुणे, ज्ञानदेव म्हणे व्यासाचिये खुणे. द्वारकेचे राणे पांडवा घरी, द्वारकेचे राणे पांडवा घरी, द्वारकेचे राणे पांडवा घरी, द्वारकेचे राणे पांडवा घरी. हरी मुखे म्हणा, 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 हरी मुखे म्हणा. पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
ராம் கிருஷ்ண ஹரி. ஸ்ரீ ஹரிபாட்டுடைய முதல் கீர்த்தனம் தேவாச்சியே துவாரி உபாக்ஷணபரி. தேவாச்சியே துவாரி உபாக்ஷணபரி தேனே முக்தி சாரி சாதியேல்யா. தேவனுடைய துவாரத்துல ஒரு க்ஷணமாவது எவன் வந்து நிற்கிறானோ அவனுக்கு நான்கு விதமான முக்தியும் கை கூடுறது. ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணகரி. எல்லோரும் ஹரிநாமம் சொல்லுங்கோ, ஹரிநாமம் சொல்லுங்கோ. அதை சொன்னதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம் அகணிதமானது. அது யாரால அந்த புண்ணியத்தை அளவிட முடியும்? அசோனி சம்சாரி ஜிஹுவே வேகுகரி வேத சாஸ்திர உபாரி பாக்கியா சதா. சம்சாரியா இருந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நாவுல அந்த நாமம் இருந்துட்டே இருக்கணும், அகண்டனமா அந்த நாமத்தை சொல்லிண்டே இருக்கணும் அப்படின்னு வேதமும் சாஸ்திரமும் கையை உறக்க வச்சுண்டு நாம் எல்லோருக்கும் உபதேசமாக சொல்றது. ஞானதேவ மணே வியாசாச்சியே குணா துவாரகேச்சா ராணா பாண்டவாகரி. ஞானேஸ்வர் சொல்றார், இந்த விஷயம் நான் உங்களுக்கு இப்ப சொன்னேனே, இது ஸ்வயம் வேதவியாசரே சொன்னதுதான். அவர் சொன்ன விஷயத்தை தான் திருப்பி சொன்னேன். அவர் ஏன் அதை அப்படி சொன்னார் அப்படின்னா, துவாரகேச்சா ராணா பாண்டவாகரி, அப்படி அனவரதமும் பகவன் நாமத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாண்டவர்களுடைய கிரகத்துல துவாரகாதீசனான ஸ்ரீகிருஷ்ணன் எப்பவுமே இருந்துட்டு இருந்தான். இதுதான் இந்த ஹரிபாட் கீர்த்தனத்தினுடைய சப்தார்த்தமாக இருக்கு. இதனுடைய விளக்கத்துல அருமையான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேருந்து சில அம்சங்களை நாம் எல்லோரும் ரசிப்போம்.
இந்த கிரந்தம் இருக்கே, இந்த கிரந்தம் மௌலி ஞானேஸ்வர் இயற்றிய பல கிரந்தங்கள்ல முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கிரந்தம். எப்படி நாம் எல்லோருக்கும் திரிகாலம் சந்தியாவந்தனம், விஷ்ணு சஹசிரநாமம் இதெல்லாம் நியமமாக இருக்கோ, அது மாதிரி வார்க்கரிகளுக்கு இந்த ஹரிபாட் நியமமாகவே இருக்கு. இந்த கிரந்தத்துல சொல்லாத விஷயம் கிடையாது மௌலி ஞானேஸ்வர் மகாராஜ். இதோட வியாக்கியானம் எழுதும் பொழுது ஸ்ரீ துண்டா மகாராஜ் சொல்றார், இந்த கிரந்தத்துக்கு யாரு அதிகாரி? எப்பவுமே ஒரு கிரந்தம்னு எடுத்துட்டோம்னா அந்த கிரந்தத்துக்கு அதிகாரி யாரு, அந்த கிரந்தத்தை சொன்ன விஷயம் என்ன, அந்த கிரந்தத்துல எப்பேற்பட்ட சம்பந்தம் இருக்கு, அந்த கிரந்தத்தினால என்ன பிரயோஜனம், இந்த நான்கு விஷயம் எந்த கிரந்தமுமே சொல்லணும். இந்த கிரந்தத்துக்கு அதிகாரி யாரு அப்படின்னு கேட்டோம்னா சர்வசாமான்யமாக இருக்கக்கூடிய மனுஷர்கள் தான். இந்த கிரந்தத்தை சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா ஹரிநாம மகாத்மியம் தான் இந்த கிரந்தத்தை சொன்ன விஷயம். இந்த கிரந்தத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன? பாவரூபமான சம்பந்தம் இந்த கிரந்தத்துல இருக்கு. இந்த கிரந்தத்தினுடைய பிரயோஜனம் என்ன? இந்த கிரந்தத்துடைய பிரயோஜனம் பரமானந்த பிராப்தி, சாயுஜ்ய மோக்ஷம், ஹரிநாம பிரேமை, இதெல்லாம் தான். இத முதல் வரியில தேவாச்சியே துவாரி உபாக்ஷணபரி அப்படின்னு சொல்றா. தேவா அப்படின்னா யார் இங்க தேவாவா சொல்றது, யார தேவனாக இங்க குறிக்கிறது? பரமாத்மாவையே தான் இங்க தேவ அப்படின்னு சம்போதனம் பண்ணுறார். பரமாத்மாவினால சகுணமாகவும் இருக்க முடியும், நிர்குணமாகவும் இருக்க முடியும். நிர்குணமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவை தான் வேதங்களும் உபனிஷதங்களும் எடுத்து நம்மளுக்கு காண்பிக்கிறது. அதே பரமாத்மாவுடைய சகுணமாக இருக்கக்கூடிய ரூபத்தை தான் ஸ்ரீமத் ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை இப்பேற்பட்ட கிரந்தங்கள்லாம் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கிறது. நிர்குண பரமாத்மா, சகுண பரமாத்மா அப்படின்னு ரெண்டு விதமா அந்த பரமாத்மாவை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கு. ஸ்ரீமத் ராமாயணமோ பாகவதாதி கிரந்தங்களோ எப்படி இந்த சகுணமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவை எடுத்துட்டு பேசித்தோ, ஹரிபாட்டும் அதே மாதிரி தான் பேசுறது. ஆங்காங்கு நம்ம அப்புறம் அதை சிரவணம் பண்ணுவோம். நிறைய இடங்கள்ல நிர்குணமாக இருக்கக்கூடிய இந்த பரமாத்மாவுடைய தன்மையை அங்கங்கு சொல்லிட்டு வர்றார் ஹரிபாட்ல மௌலி. ஆனால் முக்கியத்துவம் நாமஸ்மரணத்துக்கும் சகுண பக்தியும் தான் இதுல.
இந்த கிரந்தத்துக்கே அதிகாரி சர்வசாமான்யமாக இருக்கக்கூடிய மனுஷர்கள்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? நிர்குணம் அப்படிங்கிற விஷயமே ரொம்ப ஆழமான விஷயம், ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு சில பேர் தான் அதிகாரி. சாதாரணமா எல்லாரும் அதிகாரி ஆக முடியாதே. அதனாலதான் இந்த கிரந்தத்துக்கு அதிகாரி சர்வசாமான்யமா இருக்கக்கூடிய யாருமே. இந்த கிரந்தம் வேற ஒண்ணு நம்மளுக்கு என்ன சொல்லி தருது? நாமியும் நாமாவும் வேற இல்லை அப்படின்னு சொல்லி தருது. அப்போ தேவ அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது ராமநாமம், கிருஷ்ணநாமம், கேசவநாமம், கோவிந்த நாமம், இந்த நாமங்கள்லாம் இருக்கே, இந்த நாமங்களையே தேவ அப்படின்னு சொல்றது. அப்படி தேவ அப்படின்னா ஏதோ ஒரு மூர்த்தின்னு மாத்திரம் நினைச்சுக்க வேண்டாம். அந்த பகவானுடைய நாமமே தேவ அப்படின்னு இந்த முதல் பாட்டுடைய முதல் கீர்த்தனத்துடைய முதல் வார்த்தையிலேயே சொல்றார். தேவாச்சிய துவாரி அப்படிங்கிறார். துவார அப்படின்னாக்கா டோர் ஸ்டெப். ஒரு துவாரம்னு ஒண்ணு இருந்தாதான் அந்த துவாரத்துள்ளால தானே ஒரு அறைக்குள்ள நம்மளால பிரவேசிக்க முடியும். அப்போ அந்த பிரவேசிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய வாசற்படி தான் துவார். இந்த கிரந்தத்தை துவார அப்படிங்கறத எதை சொல்றாரு இங்க? எது இங்க வாசப்படி, எதனால நுழைய முடியும் நம்மளால அப்படின்னா நாமஸ்மரண பூர்வீகமா இருக்கக்கூடிய பக்திய இங்க துவார அப்படின்னு சொல்றார். பகவன் நாமத்தை சொல்லிண்டு பகவன் நாமத்தை ஸ்மரணம் பண்ணிண்டு நம்ம பிரவேசிக்கிறோமே, அதை தான் இங்க துவார் அப்படிங்கிறார். நாமத்தை சொல்லிண்டு தேவனிடத்துல நெருங்குறோம் நம்ம. உபாக்ஷணபரி, உபாக்ஷணபரினா ஒரு க்ஷணம் நிற்கிறது. அப்ப தேவாச்சிய துவாரி உபாக்ஷணபரின்னு சொல்லும் பொழுது பெரும்பாலுமான பேர் என்ன சொல்லுவா? ஒரு கோவிலுடைய வாசல்ல ஒரு க்ஷணம் நின்னாலும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிப்பா. தப்பு இல்லை அப்படி பண்ணிக்கிறதுல. ஆனா மௌலி ஞானேஸ்வர் மகாராஜ் அதை சொல்ல வரல இங்க. க்ஷண அப்படின்னா ஒரு க்ஷணம் அப்படின்னு சொல்றோமே, அது இங்க உபலட்சணமா தான் சொல்லியிருக்கார் அவர். ஏன்னா முதல் தடவையா பகவன் நாமமே சொல்லி பழக்கமே இல்லாதவனை பகவன் நாமம் சொல்ல வைக்கணும் அப்படிங்கிற சங்கல்பத்தோட வரும்பொழுது அகண்டமா பகவன் நாமம் சொல்லணும், எல்லாத்தையும் மறந்து விட்டுட்டு பகவன் நாமம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா அவனால முடியவும் முடியாது, அவனுக்கு அது ருச்சிக்கவும் ருச்சிக்காது. எப்படி ஒரு குழந்தைக்கு மருந்து கொடுக்கும் பொழுது இந்த ஒரே ஒரு டோஸ் சாப்பிடு அப்படியே சரியாயிடும் பார் அப்படின்னு அந்த அம்மா சொல்றா. அந்த குழந்தை நம்பிண்டு அந்த ஒரு டோஸை சாப்பிட்டு விடுறது இல்லையா?
பாரு, இன்னிலேருந்து ஒரு 10 நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஒரு டோஸ் கூட அவன் சாப்பிட மாட்டான். அதனால நம்மளுக்கு ஒரு உற்சாகம் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுக்காக க்ஷணபரி, ஒரு க்ஷணம் நின்னா போறோம், ஒரு க்ஷணம் பகவன் நாம ஸ்மரணம் பண்ணினா போறோம் அப்படின்னு சொல்றா. ஒரு தரம் அப்படி பண்ணிவிட்டானால் அவனுக்கு அதோடைய ரசம் புரிஞ்சு கொடுத்தானால் அப்புறம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தானே அந்த பகவன் நாமத்தை சொல்லுவான் அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிற நிச்சயம் இருக்கிறதுனால தான் இப்படி சொல்றார். இதுடைய விவரணத்துல ஒரு அருமையான இன்னொரு அர்த்தம் சொல்றாரு க்ஷணத்துக்கு. அது என்னன்னா, எவ்வளவோ கோட்டி ஜன்மாக்கள்ல எந்தெந்த யோனியிலையோ இருந்துண்டு எப்படிலாமோ இருந்துண்டு வந்ததுக்கு அப்புறம் கிடைச்ச இந்த மனுஷ ஜன்மால ஒருவன் இந்த ஜன்மா முழுக்க பகவன் நாமத்துல அவன் ஸ்மரணத்தை ஈடுபட்டுட்டான் அப்படின்னா இவ்வளவு ஜன்மாக்களுக்குள்ள இந்த ஒரு ஜன்மா ஒரு பட்டுன்னு ஒரு க்ஷணம் மாதிரி தானே. எவ்வளவோ ஆயிரம் ஜன்மா எடுத்தாச்சு, அதுல இந்த ஒரு ஜன்மால மாத்திரம் அவன் பகவன் நாமத்தை ஸ்மரணம் பண்ணினானால் அது ஒரு க்ஷணத்துக்கு தானே சமானமாகும். அதனாலையும் க்ஷணபரி, இந்த ஒரு ஜன்மாலையாவது பகவன் நாமா சொல்லிவிட்டானால் க்ஷணபரியாவது இருக்கும் உனக்குது அப்படின்னு ஒரு அருமையான ஒரு விளக்கம் அதுக்கு. தேனே முக்தி சாரி சாதியே இல்லையா, அந்த ஹரிநாமத்தை எவன் சொல்றானோ அவனுக்கு 4 விதமான முக்தியும் கிடைக்கும். சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம், சாயுஜ்யம் அப்படிங்கிற 4 விதமான முக்தி அவனுக்கு கிடைக்கும். முக்தி, மோக்ஷம், கைவல்யம், நிர்வாணம், சாந்தி, சுவாதந்திரியம், ஆத்தியந்திக துக்கநாசம், பரமானந்த பிராப்தி, ஹிருதய கிரந்தி பேதம் அப்படின்னு பலவிதமான சப்தங்கள் இந்த முக்தியை தான் குறிக்கிறது. ஜீவன் சுபாவத்தா ஸ்வதந்திரமாக இருக்கக்கூடியவன் தான். ஆனா தேக புத்தினால பாரதந்திரியத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். இந்த பாரதந்திரத்திலேருந்து கழண்டு திரும்பியும் சுதந்திரமாக இருக்கக்கூடிய தன் நிலைக்கு போகிறதுக்காக தான் மோட்சம் அப்படின்னு சொல்றோம். அந்த மோட்சத்தை அடையறதுக்கு பலவிதமான சாதனங்கள்லாம் சொல்லிருக்கு. ஆனால் அந்த சாதனைகள்லாம் நம்மளால கடைபிடிக்க முடியாமனு இருக்கு. நம்மளுக்கு அது குழப்பத்தையும் உண்டாக்குறது. எல்லா சாஸ்திரங்களுமே என்ன சொல்றதுன்னா, மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னா ஞானம் இருந்தாதான் மோட்சம் கிடைக்கும், ஞானம் இல்லாமல் மோட்சம் கிடைக்காது. அந்த ஞானத்துக்காக தான் இவ்வளவு சாதனைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளால அதுல ஈடுபடவே முடியலையே. அப்ப மௌலி ஞானேஸ்வர் சொல்றாரு இங்க, நாமஸ்மரணம் பண்ணினாலே போரும்பா. நாமஸ்மரணை மூலமா பண்ணின பக்தி இருக்கே சுலபமானது, அதனாலேயே நம்மளுக்கு இந்த மோட்சம் கிடைச்சுவிடும். என்ன, எவன் அந்த நாமஸ்மரணத்தை பண்றானோ அவன் பகவத் கிருப்பைக்கு பாத்திரமாக ஆகிறான். பகவத் கிருப்பைக்கு பாத்திரம் ஆனதும் ஞானம் தானாகவே கிடைக்கிறது. நம்மளை சாயுஜ்ய மோட்சத்துக்கு அதிகாரியாகவும் ஆக்கிறது.
ஹரிமுகேமனா ஹரிமுகேமனா புண்ணியாச்சி கணனா கோணகரி. ஹரிநாமத்தை சொல்லு, ஹரிநாமத்தை சொல்லு. ஹரிநாமத்தை சொன்னையானால் பாப ஹரணமாகும், துக்க ஹரணமாகும் ஆகும். அருமையான இந்த ஹரிநாமத்தை நீ சொல்லு. புண்ணியாச்சி கணனா கோணகரி. நிறைய கர்மாக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா எல்லா கர்மாக்களுக்கும் என்ன பலன் இருக்கோ அந்த பலன்லாம் லிமிட்டடா தான் இருக்கு, பரிமிதமாக தான் இருக்கு. அதனால இந்த கர்மாக்கு இந்த பலன் அப்படின்னு, இந்த அளவுக்கு பலன் அப்படின்னு எண்ணி கூட சொல்லிடலாம். எல்லாமே சகாமமா இருக்கிறதுனால. பகவன் நாம ஸ்மரணத்துல மாத்திரம் அப்படி இல்லை. எதெல்லாம் நம்ம புண்ணியம்னு கர்ம பலன்களை புண்ணியம்னு சொல்றோமோ அதெல்லாம் உண்மையில அதெல்லாம் புண்ணியமே கிடையாது. அது புண்ணியம் போல இருக்கு, அவ்வளவுதான். நாமஸ்மரணத்தினால எது கிடைக்கிறதோ அதுதான் நிஜமான புண்ணியம். அதனால அதுதான் அபரிமிதமாக இருக்கிறதுனால அது எண்ணிக்கைக்கு அடங்காதது அப்படின்னு சொல்றார். அசோனி சம்சாரி ஜிஹ்வே வேகுகரி. இங்க வந்து ஒரு கேள்வி வரலாம். இங்க அவர் என்ன சொல்றார், நீ சம்சாரியாகவே இருந்துட்டு இருந்தாலும் பரவாயில்லைப்பா, நாமஸ்மரணம் பண்ணின்று அப்படின்னு சொன்னோம்னா, நாமஸ்மரணம் பண்றதும் சம்சாரத்தை வாழறதும் கிழக்கும் மேற்குமா இருக்கே, இது ரெண்டுத்தையும் எப்படி நம்மளால சேர்ந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுக்கு வர்றது. இங்க அருமையா ஒரு சின்ன உபமானம் சொல்றார் அவர். ஒருவன் அவனை வந்து இந்த நாமஸ்மரணம் பண்ணணும் அப்படின்னு இந்த மார்க்கத்துக்கு அழைச்சுன்னு வர்றதுக்கு எடுத்த அடுப்பிலேயே பாக்கி எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு நாமஸ்மரணம் மாத்திரமே பண்ணு அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு ருச்சிக்கவும் ருச்சிக்காது. ஏன் அப்படி பண்ணணும்னு மனசு எதிர்க்கவும் எதிர்க்கும். அதனால அப்படி சொன்னா அது எடுபடாது. ஆகையினால நீ சம்சாரியாகவே இருந்துட்டு இருப்பா, ஆனா நாமஸ்மரணம் பண்ணின்று, அகண்டமா நாமஸ்மரணம் பண்ணின்று அப்படின்னு சொல்றார். இதுக்கு ஒரு சின்ன உபகதை சொல்றார் இங்க விவரணத்துல. ஒரு கிரகஸ்தர் ஒருத்தர், அவருக்கு நெய் ரொம்ப பிடிக்குமா. நிறைய நெய் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன அர்த்தம், அவருக்கு ஒரு ரோகம் வந்து கொடுத்து. ரோக நிவாரணத்துக்காக ஒரு டாக்டர் கிட்ட போனா அவன் என்னெல்லாமோ மருந்து கொடுக்குறான். அவன் நீ நெய்யை சாப்பிட்றத முதல்ல நிறுத்துப்பா, நெய்யை முதல்ல நீ சாப்பிட்றத நிறுத்தினையானாதான் நான் கொடுக்கக்கூடிய மருந்துக்கே குணம் உண்டு அப்படின்னு சொல்றான். இவன் அவள்கிட்ட வந்து மருந்தே வாங்கிக்க மாட்டேங்கிறான். நீ என்ன வேணா சொல்லு, நெய் மாத்திரம் என்ன சாப்பிட்றது நிறுத்த சொல்லாதே அப்படின்னு பிடிவாதமா இருக்கான். கடைசியில ஒரு ராஜ வைத்தியன் ஒருத்தன் வந்தானாம். அவன் என்ன பண்ணானா, நீ வந்து நெய் சாப்பிட்றதை நிறுத்த வேண்டாம்ப்பா, நீ பாட்டு நெய் சாப்பிட்டுட்டே இரு. இந்த மருந்து கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த பொடி, இந்த பொடியை நெய்யில மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட போறோம் அப்படின்னார் அவர். அது பரவாயில்ல அப்படின்னு ஒத்துனுட்டான். தினமும் நிறைய நெய் சாப்பிடுவான். நெய் சாப்பிட்றதே இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவான். அந்த பொடியை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்பொழுது என்னாச்சு, பொடி அவனுடைய ரோகத்தையும் நிவாரணம் பண்ணி எடுத்து கொஞ்ச நாள்ல இவனுக்கு நெய் சாப்பிடணும் அப்படிங்கிற இஷ்டமும் போயிடுது. அந்த நெய்யை போல இந்த சம்சாரம், அந்த பொடி போல ஹரிநாமம். நெய்யில கலந்து கலந்து பொடியை கலந்து கலந்து நெய்யை சாப்பிட்டா மாதிரி சம்சாரத்தை இருந்துட்டே நாமத்தை சொல்லிட்டு இருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, சம்சாரத்துல இருந்துன்றதுனால ஒரு ரோகம்னு ஒண்ணு இருக்கே, அந்த ரோகம் நகர்ந்து போய் தானாகவே சம்சாரத்துல வந்து ஒரு பிடித்தம் இல்லாம போயிடும். சம்சாரத்துல வந்து ஒரு அட்ராக்ஷன் தானாவே கம்மியாகும், நாமத்து அட்ராக்ஷன் அதிகமாக ஆகும், அவன் மாறிடுவான். அப்படிங்கிறதுனால தான் அசோனி சம்சாரின்னு சொல்றார் அங்க அவர். ஜிஹ்வே வேகு கரி, அகண்டமா நாம ஜபம் பண்ணு. இதை தான் வேதமும் சாஸ்திரமும் நிறைய சொல்லியிருக்கு. இதெல்லாம் நான் சொல்லல, இதெல்லாம் வேதவியாசரே சொல்லியிருக்கார். இத்தனை மகா புராணங்களை எழுதின வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதும் பொழுது என்ன சொன்னார்? இந்த பஞ்சபாண்டவர்களுடைய நாவில எப்பவும் ஹரிநாமமே இருந்துட்டு இருந்தது. அந்த ஹரிநாமம் இருந்துன்றதுனால துவாரகேச்ச ராணா பாண்டவாகரி, துவாரகையுடைய ராணா பாண்டவர்களுடைய கிரகத்திலேயே இருந்துட்டு இருந்தான்னு சொன்னார் இல்லையா? அதுதான் நான் என்ன சொல்றேனோ அதுக்கு பிரமாணம் அப்படின்னு ஞானேஸ்வர் வேதவியாசர் பிரமாணமா எடுத்திருக்கிறார். எல்லா மகான்களுமே நம்மளுடைய மதத்தில் இருக்கக்கூடிய தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மகான்களுமே நான் சொன்னேன் நான் சொன்னேன்னு ஒரு காலும் சொல்ல மாட்டான். இந்த பெரியவா அப்படி சொல்லியிருக்கா, இந்த மகரிஷி இப்படி சொல்லியிருக்கார், இந்த புராணம் இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு அவளுக்கு மேல இருக்கக்கூடிய மகான்கள், பெரியோர்கள், புராணங்கள், ரிஷிகள் சொன்னத்தையே தான் பிரமாணமா வச்சுப்பா. நான் சொன்னேன் அப்படின்னு தன்னை வந்து என்னைக்குமே சொல்லிக்க மாட்டா. அதே மாதிரி தான் இங்கேயும் மாவுலி சொல்லிக்கிறார். இது ஒரு சுவாரஸ்யம். இந்த முதல் கீர்த்தனத்துல தேவாச்சிய துவாரி உபாக்ஷணபரின்னு சொல்லும் பொழுது தேவனுடைய துவாரத்தை நீ ஒரு க்ஷணம் போய் நில்லுன்னு சொன்னார். ஆனா முடிக்கிறதுல துவாரகைச்சாரானா பாண்டவா கரி அப்படின்னு விட்டார். முதல் வரியில நீ போய் அந்த துவாரத்தை நின்னுன்னு சொல்ல ஆரம்பிச்சவர் முடிக்கிறதேல அந்த பகவான் உன்னுடைய வாசப்படி தாண்டி உன் கிரகத்துக்குள்ள வந்துடுவானேப்பா அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஆறுதல், இப்பேற்பட்ட ஒரு தைரியம் இந்த முதல் கீர்த்தனமே நம்மளுக்கு சொல்றது. ராமகிருஷ்ண ஹரி.